அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் கணபதி பகுதியில் உள்ள எங்கள் வீட்டில் அமைத்துள்ள குடிலை காண அனைவரையும் அன்போடு வரவேற்பது சதானந்தம். விண்ணக இறைவன் மண்ணக மாந்தருக்கு மீட்பையும் மகிழ்ச்சியையும் அளிக்க ஒரு குழந்தையாக பிறந்துள்ளார். இறைவன் ஓர் அரண்மனையிலோ மாட மாளிகையிலோ பிறக்காமல் மிகவும் எளிய முறையில் ஒரு சாதாரண தச்சருக்கும் அன்னை மரியாவுக்கும் குழந்தையாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்துள்ளார். அவரது இந்த வகையான பிறப்பு, அவரது தாழ்ச்சி நம் அனைவருக்கும் ஓர் எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். மண்ணில் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் மனிதத்துவத்தையும் வளரச் செய்வதாக அமையட்டும். எங்கள் வீட்டில் அமைத்துள்ள இந்த குடிலில் மகிழ்ச்சியின் மறை உண்மைகள் மூன்றினை சித்தரித்துள்ளோம். முதலாவதாக, வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை உரைத்ததை காட்சிப்படுத்தியுள்ளோம். இரண்டாவதாக, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்து வாழ்த்து கூறியதை அமைத்துள்ளோம். மூன்றாவது மறையுண்மையான கிறிஸ்து பிறப்பையும் காட்சிப்படுத்தியுள்ளோம். இவர்களுடன் யோசேப்பும் மரியாவும் பெத்லகேமுக்கு சென்றதையும் இடையர்கள் தங்கும் இடத்தையும் மாட்டுத் தொழுவத்தையும் அமைத்துள்ளோம். மேலும் முக்கியமான நிகழ்வான மூன்று ஞானிகளின் வருகையையும் காட்சிப்படுத்தியுள்ளோம். மூன்று ஞானிகளும் பிறந்த குழந்தை இயேசுவுக்கு காணிக்கை பொருட்கள் அளிப்பதையும் காட்சிப்படுத்தியுள்ளோம். அனைத்தையும் உங்கள் பார்வைக்காக, உங்கள் ரசிப்பதற்காக காட்சிப்படுத்தியுள்ளோம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துகள்.